ஒரு மீன், பெரிய மீனாவில் தெரியுது.
ஏதோ ஒரு மீன் வெளில தெரியுது. அப்பா வேகமாக வாங்குறாப்புல வலைய. மீனை பார்க்கவும் என்ன மீன் தெரில. அதுக்கு பாறை குட்டில.
ஒரு காலம் வந்ததுலையே கட்டா கட்டா போ.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மக்களே, இந்த ஒரு கட்டாவை பிடிச்சதுல.
மகிழ்ச்சி. மீண்டும் வந்தால் இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சி.
இன்னும் கொஞ்சம் பாருங்க மக்களே, லைவ் மீன் மக்களே, உயிர் மீன் பாறை. இப்போ தான் வலையிலேருந்து வந்தது. வலையிலேருந்து வந்து 5 நிமிஷம் கூட ஆகலை. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாதாரண கட்டுமரத்தில் ஒரு மீனவராக வந்து கடலுக்கு போய் வலை விட்டு எவ்வளோ மீன்கள் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காட்சி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எப்போதுமே நம்ம வந்து நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். 10 பேர் 15 பேர் கடலுக்கு போன போட்டில் போய் பார்த்துருப்போம். அதே மாதிரி நாட்டு படகுல வீடியோஸ் பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம வந்து ஃபிஷிங் சேனலில் பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சாதாரண ஒரு கட்டுமரம். அதாவது இதில் வந்து என்ஜின் கிடையாது, எந்த ஒரு இயந்திர வேலையுமே இதில் கிடையாதுங்க. அதாவது முழுக்க முழுக்க இந்த ஒரு தனி ஒரு மீனவரால் இந்த ஒரு போட்டை கொண்டு போய் இதில் வலையை விட்டு, அதாவது வலை பாய்ச்சுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வலையை விட்டு திரும்ப வந்து அந்த வலையை வாங்குவாங்க. ஸோ கூட இன்னொரு தாள் போனால் கூட இந்த படகு வந்து கவிழ்ந்துருங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒரு மீனவர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு முழு காணொலியை தான் நம்ம வந்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அவரே வந்து படகை இயக்கணும், அவரே வலையும் வாங்கணும், வலையும் விடணும், அவரே மீனே எடுக்கணும், அவரே வந்து எல்லா இதையுமே வந்து ஒரே ஆளாக வந்து ஒரு தனி நபராக கடலுக்குள்ளே போகிறதே வந்து ஒரு சவாலான ஒரு விஷயந்தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எப்படிடா நீ வந்து ஒரு ஆள் தான் போக முடியும்னு சொல்கிற, நீ எப்படி எங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுவ அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நம்மளோட பிளானிங் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஆளாக போய் வலையை விட்டுட்டு வலையை வாங்கும்போது நமக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நான் வலை வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க. அதாவது கால் பண்ணி கூப்பிட்டதுக்கப்புறமா நான் போய் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முழு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் மறுபடியும் 2 நேரம் சொல்லிட்டேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு தனி மீனவரால் ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த ஒரு கையில் தான் வந்து அவர் வந்து இந்த ஒரு படகை இயக்கிட்டு போகணும். 2 பேர் நின்றா வந்து படகு வந்து கண்டிப்பாக வந்து தாந்துரும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஃபுல் வீடியோ பார்க்கலாம். கரெக்டாக பொழுது அடையிற நேரத்தில் வந்து வலையை விட்றாங்க. ஸோ வலையை விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு வலை வாங்குறாங்க. ஸோ வலை வாங்கும்போது நம்ம வந்து ஃபுல் வீடியோ வந்து அங்கேயே போய் நம்ம வந்து என்ன மீன்கள் வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறையா ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லலாங்க. அந்தளவுக்கு வந்து மீன்களும் கிடச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
மக்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் கழிச்சு வலையை வாங்க போகிறேன்டா மகனே அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. இவன் நம்ம சித்தப்பா தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வலையை வாங்கும்போது அந்த நம்ம அந்த கட்டுமரத்தை வந்து நமக்கு ஹார்பரில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏறுற மாதிரி வந்து விட்டாங்க.
ஓடுதுப்பா. நல்ல மீன்
கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வலையை மேலே நம்ம ஏற்றும் போது வலையோட வெயிட்டும் கூடும், மீனோட வெயிட்டும் கூடும். நாமும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது வலை வந்து அதாவது அந்த கட்டுமரம் வந்து கொஞ்சம் அன்சேஃபாக தாங்க இருந்துச்சு.
பாறை பாறை
இருந்தாலும் நம்ம வந்து ஒரு மீனவராக தனிநபராக வந்து ஒரு கடல் மேலே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற சிரமத்தை காட்டுறதுக்காக மட்டுமே தான் வந்து நானுமே போயிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு ரிஸ்க்கான வீடியோ தாங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது மணிக்கு வந்து நம்ம பாடு வாங்கினதில் நிறையா மீன்கள் கிடச்சிருக்கு. கனவா, இந்த மாதிரி பாறைக்குட்டி, அப்புறம் அந்த சிறையா மீன்கள் எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து நம்ம வந்து அடுத்த வலை நம்ம சித்தப்பா வாங்கிக்கிட்டு இருக்காப்புல, என்ன மீன் வருங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி வந்ததில் அந்த கனவா வந்து நல்லா லைவாக இருக்குங்க. அப்படியே என்னை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணுது. மணி கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பாக 9:04ங்க. அடுத்த வலை டேடி வாங்கிட்டு இருக்காப்புல, என்ன மீன் வருதுங்கிறத பார்க்கலாம். ஏதோ நல்ல மீன் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும். இப்போதைக்கு இந்த சின்ன சின்ன பாறை குட்டி இந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடச்சிருக்குங்க. இந்த அடுத்த வலை ஏறிக்கிட்டு இருக்கு.
மீனை ஃபுல்லாக வாங்கி வச்சுருவா.
தட்டுங்க தட்டுங்க. அப்பா மீன் என்னமோ உள்ளே ஓடுது. மக்களே இங்கே பாருங்கள் மக்களே, நல்ல உயிர் மீன் இப்போ தான் வலையில் மாட்டினது. இந்த கிடக்கு எல்லா மீனும். கனவா, ஓட்டு கனவா மடி ஏறிட்டுருக்கு. இது வந்து நம்ம ஒரு ஆள் தாங்க போக முடியுதுல, 2 பேர் போகிறது ரொம்ப கஷ்டம். நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன். சரி ரொம்ப நாளாக கேட்டுக்கிருந்தேன், இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. சரி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஆள் தான், அதிகபட்சம் ஒரு ஆள் தான் இதில் நம்ம தொழில் பார்க்க முடியும். ஏன்னா இதில் வந்து இன்ஜின் இதெல்லாம் கிடையாது. ஒன்லி வலையை விட்டுட்டு கையாலே தான் வாங்கணும். இந்த அடுத்த ஒரு பாறைக்குட்டி.
ஏசப்பா, ஒரு மீன் பெரிய மீனாவில தெரியுது.
ஏதோ ஒரு மீன் வெளில தெரியுது. அப்பா வேகமாக வாங்குறாப்புல வலைய, மீனை பார்க்கவும். என்ன மீன் தெரில. அதுக்கிடையில பாறை குட்டிலாம்.
கடவுளே, ஒரு காலம் வந்ததுலையே கட்டா கட்டா போ ராஜாவே,
மக்களே, சரியான கட்டா மீனுங்க, முரட்டு கட்டா வலையில மாட்டிருக்கு.
ஏசு ராஜாவே.
கட்டா பாருங்க மக்களே, சரியான கட்டாவா இருக்கு.
எப்ப நான் வந்துக்கிறங்க, கீழே கீழே விழுந்துடாதீங்க, தாந்துரு.
வலை தான், ஒரு ஆள் தான் நிற்க முடியும், உட்காந்து எடுக்க முடியாது நம்மளால். கட்டாவை பாருங்க மக்களே, முரட்டு கட்டா, 10 கிலோ இருக்கும் போல். இன்னைக்கு கஷ்டத்துக்கு கேட்ட பலன் மாதிரி நல்ல பெரிய கட்டாவாக இருக்குது. அடுத்து உயிர் மீன் வலையில் தச்சு தச்சு இருக்குது. துடிக்க துடிக்க பாறை. வாங்கப்பா வாங்கப்பா, கட்டா அப்படியே தட்டுவோமா, மக்களுக்கு காட்டிடுவோம். வலையில் கட்டா வந்ததை மக்களும் பார்க்கட்டும். நானே இந்த மாதிரி தாங்க இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாகவே பார்க்குறேன் இந்த மாதிரி பெரிய கட்டாவே இந்த வலையில். அன்பிலீவபிள். நல்ல மீன். இந்த பாருங்க பாறை, அடுத்த ஒரு கல்லாம்பாறையா உயிரோட கிடக்கு. சரியான கட்டாவாக இருக்குங்க. 10 கிலோ இருக்குமாப்பா கட்டா?
10 கிலோ இருக்கும்.
தூக்க முடியல மக்களே, ஒரு கையால் ஒழுங்காக பொசிஷன் பண்ணி உட்கார முடியல. ஏன்னா சின்ன ஒரு நாட்டுப்படகு தான். அப்படியே தூக்குங்கப்பா, ஒரு லைட்டாக ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்ப்பா. கட்டாவை இப்படி தூக்கி பிடிச்ச பாறை துடிக்குது. இப்படி தூக்கி பிடிச்ச மாதிரி ரெண்டா இப்படி ஃபோட்டோ எடுப்போம். இப்படி இப்படி ரெண்டு கையில் இப்படி. அப்படிதான்ப்பா. அதான் அதான் அந்த ஸ்டைல் தான். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது மக்களே இந்த ஒரு கட்டாவை பிடிச்சதுல.
மகிழ்ச்சி. மீண்டும் வந்தா இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சி.
இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சி.
கஷ்டத்துக்கு என்னைக்கு ஊழியம் உண்டு.
என்னைய மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன் நம்ம கட்டாவோட. மீனை காணோம் பாறை குட்டியில்.
இன்னைக்கு அதிகமாக வலுப்பு.
பாறையை பாருங்கள், பாறைக்குட்டியை பாருங்கள்.
நீ கிளிக்கிறீங்களப்பா, உயிரோடு இருக்கு.
தாங்கப்பா தாங்கப்பா. பாருங்க, பாறை சவுண்டை பாருங்க. ஏய் ஏய், லைவில் வந்து மீனோட கலர் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இறந்ததுக்கப்புறம் கலர் மாறிடும். இந்த மீனை அப்படியே சுட்டு பொரிச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருப்பான். இந்தாங்கப்பா, தட்டி விடுங்கப்பா மீனை. பார்த்து பார்த்து. பாருங்க மக்களே, லைவ் மீன் மக்களே, உயிர் மீன். பாறை இப்போ தான் வலையிலேருந்து வந்தது. வலையிலேருந்து வந்து 5 நிமிஷம் கூட ஆகலை. 5 நிமிஷம் கூட ஆகலை மக்களே, 5 நிமிஷம் கூட ஆகலை. போடுங்கப்பா போடுங்கப்பா.
உயிரோடு
கறிக்கு கொண்டு போனால் கடுமையான பாறை. மீன் வந்திருக்காப்பா.
ஜெல்லி பீஸ் பட்டுச்சுன்னா உயிர் போயிடும்.
ஜெல்லி பீஸாக தான் வருது. மீனா ஜெல்லியா?
Jelly piece.
இன்னைக்கு நான் நேராக போட்டில் வந்து ஏறுறதுக்கு முன்னாடி கோயில்
போட்டுக்கு நீர்ன வலை.
ஆ, மிச்சமான வலைண்ணா.
மிச்சமான வலை. இந்த வலுப்பு நீர் ஃபுல்லாக, அதான் வெயிட்டு கூட.
நீ ஏற்றிடுவீங்களாப்பா?
ஏற்றிடுவா.
ஆ.
நீ எப்படி அந்த வலையை ட்ராக்கு பார்க்குறியா?
அவன் எங்கே போயிட்டான்? இப்போ வலைப்பில் வாங்குறீங்களா?
ஆ, நான் வலை வாங்கிருவேன்.
சரி வாங்க வாங்க வாங்க.
ஏன்?
வாங்க எடுப்போம்.
கட் பண்ணிட்டியோ?
இல்லை இல்லை, ஓடிட்டார். நைட் ஃபிஷிங்கே வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் பாருங்க, செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி ஒரு சின்ன வள்ளத்தில் ஜெல்லி ஃபிஷ் பட்டுச்சுன்னா கதை முடியுது.
எப்போ நான் அப்படி
சரியா மீன், பெரிய மீன் ஏதோ கடிச்சிருக்கு.
மீன் கடிச்சிருக்கோ? ஆமாம், வாழை கடிச்சிருக்கு.
பெரிய மீனை வாய் கடிச்சு.
ஏதோ பெரிய மீன் வாழை கடிச்சு கட் பண்ணி எடுத்திருக்கான். இந்த பாறை தான்ப்பா கண்ணை உறுத்துறான்.
அது கரெக்டாக நல்லா பெருசாக காட்டு. எடுத்தாச்சுல.
இல்லை கட்டாவை தனியாக நான் ஃபோட்டோ எடுக்கணும். என் லைஃப்லேயே இப்படி நான் கட்டா பார்த்ததில்ல.
பாரு பாரு எவ்வளோ உயிரோட இருக்கு.
அஞ்சப்பாறை கிலோ 500 ரூபா போடுவாங்க இந்த பாறையெல்லாம்.
தண்ணியும் கடலும் ஒன்றா இருக்கு, பார்த்து தண்ணியில் ஒன்றாத.
ஆமாப்பா, உளுந்தா கதை முடியுது.
வலை நீங்கள் ஹார்பர்லேருந்து அப்படியே எடுத்துக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம், அதுலேருந்து கவர் பண்ணிக்கிறோம். நான் மேலே போய்க்கிறேன்.
இல்லை எதை ஏற்றி விடவா?
ஆமாம், ஏற்றிடுங்க
போதுமா?
மக்களே. இதை வந்து கொஞ்சம் அன்சேஃபாக இருக்குது மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா வலையும் போட்டும் கடலும் வந்து பக்கத்தில்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
இப்போ என் காலை வச்சு காட்டுற மாதிரி உங்களுக்கு. இதுதான் கடல், இதான் மக்களே கடல். லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட அன்சேஃப் தான். அதனால் வந்து நான் மேலே ஹார்பருக்கு போயிடுறேன்.
இன்னும்
ஹார்பருக்கு போயிட்டு இங்கே பாருங்க மக்களே, ரொம்ப ரொம்ப அன்சேஃபு. சின்ன போட்டு தான். இது வரைக்கும் வலை ஃபுல்லாக வலை போட்டிருக்காங்க. அதை நான் வந்து உங்களுக்கு மேலேயும் கவர் பண்ணி என்னென்ன மீன்கள்லாம் வந்து கடைசி ஃபினிஷிங்கில் பார்ப்போம்.
இந்த வலை எல்லா இடமும் போட்டு ஃபுல்லாக வலை இருக்குது. அதனால தான் போகிறது
போட்டு ஃபுல்லாக வலை தான் பாருங்கள். இதான் வலையோட போட்டோட அளவு பாருங்கள். ஒன்று வலை தான் ஃபுல்லாக.
வலை என்னண்ணே இவ்வளோத்தையும் இப்படி பண்ணுறாரு.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஜெல்லி ஃபிஷ் தாங்க வருது. மீனை விட ஜெல்லி ஃபிஷ் தான் அதிகமாக வருது. அங்கே பாருங்க மீன், பெரிய சரியாக மீன் கிடச்சிருக்கு.
அங்கே ராஜாக்களா
தண்ணி மட்டமும் போட்டு மட்டமும் சேமாக தான் இருக்குது. அங்கே வாங்க வலையை பாருங்கள், போயாவ லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட பல்ட்டி தான் உள்ளக்குள்ள. அதுவும் நைட் டைமிங்கில் தண்ணிக்குள்ளே விழுந்தா என்ன ஆகும் பார்த்துங்க.
ஒரே ஆளா
ஒரே ஆள் தான் தொழில் பார்க்காங்க. இன்றைக்கி தான் நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த அடுத்த ஒரு சரியாக கிடச்சிருக்கு. இந்த கட்டாவை மட்டும் லைட்டாக வரும். நீங்கள் ஒரு நேரம் தூக்கி காட்டுங்கக்கா, தூக்கி காட்டுங்கப்பா கடைசியாக வீடியோவுக்கு. அப்பா பிடிச்ச கட்டாவை பாருங்கள். ஒரே ஆள் தான் தொழில் பார்க்க முடியும் இதில். அதுவும் வெறும் வலை தான், கட்டு மரம்.
ம்
பார்த்துப்பா பார்த்துப்பா.
ம்
அப்பா பிடிச்ச கட்டா. அந்த பாறைலாம் உயிரோடு இருக்குது. நைட் தலையில் ஒரு லைட்டு, ஒரே ஆள் தான் தொழில் பார்க்குறது. ஏய் போடுங்கப்பா போடுங்கப்பா. மீன் உயிரோடு இருக்கு.
என்னைக்கும் வராது. இது ஒரு அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம்.
அப்படியே தள்ளி விடுங்கப்பா, அவன் ஒரு ஆளாக இருக்கான்.
ஆ வேண்டாம். இந்தா பாப்பா, மறுமீன் மறுமீன்.
மறுமீன் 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 மீன் வந்துகிட்டே தான் மக்களே இருக்குது.
சரி சரி.
இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு அதிர்ஷ்டம். நான் வந்து அதிர்ஷ்டம். சரியா 3/4 கிலோ இருக்கும் போல. லேசாக கடி விழுந்துருக்கு.
இப்போ இதுக்கு மேலே இருந்தால் கட்டு மரம் தாந்துரும். மேலே ஏற்றி விடவா?
வாங்க வாங்க.
இதுக்கு மேலே இருந்தால் தாந்துரும். வலை ரொம்ப நிற்கும்.
வலை நிற்கிது, தண்ணி மட்டத்துக்கு தான் போட்டே இருக்குது. இந்த ரொம்ப ரிஸ்க்கான தொழில் தான் மக்களே.
நான் அங்கிட்ட வந்தால் விட தாந்துரும். நான் இங்கிட்டே உங்களை ஏற்றி விடுவேன்.
இதில் தான் நீங்கள் ரியலாக இருக்கிற ஒரு மீனவனோட கஷ்டத்தை பார்க்கலாம். தன்னோட குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு இரவு நேரத்தில் ஒரே ஆளாக, அதாவது போட்டில் 10 பேர் 20 பேர் போகிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஒரே ஆளாக ஒரு கட்டுமரத்தில் எந்த ஒரு இன்ஜினும் கிடையாது, கை மட்டும்தாங்க. அங்கே பாருங்கள், கையால் மட்டும்தான் தொழில் பார்க்குறது.
இப்படிக்கு 2 கிலோமீட்டர் போகணும்.
இன்னும் 2 கிலோமீட்டருக்கு வலையை வாங்கன்னு ஒரே ஆள் தான், பேச்சு துணை கூட ஆள் கிடையாது. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். இப்போ வந்து போட்டு தாந்துருப்பா, உங்களை வந்து ஹார்பரில் ஏற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லி என்னை ஏற்றி விட்றதுக்காக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இன்னும் வலையை வாங்கி ஏற்றும் போது வெயிட்டு கூடிரும். இப்போவே வந்து இன்றைக்கி மீன் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குது. அதனால் அப்பாவுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம். அப்புறம் அந்த ஹார்பரில் இந்த கல்லில் இப்போ எங்கள் தங்கச்சி மடம் ஹார்பரில் தாங்க இது. இப்போ தான் புது ஹார்பரு. அந்த கல்லுடைய தான் நான் மேலே ஏறி போகணும். நானும் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேங்கிறத பாருங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து வந்தால் தான் இந்த மாதிரி தொழில் பார்க்குறத நம்ம வந்து வெளியில் காட்ட முடியும். நான் போட்டில் போகிறது
இந்த மாதிரி கஷ்டத்துலானே 100 ரூபா உழைச்சாலும் சந்தோஷம் இருக்கு.
சந்தோஷம் இருக்கும். ஆமாம், அந்த சந்தோஷம் கிடைக்கிறதே வேறு ஃபீல். அதுவும் இந்த மாதிரி பெரிய கட்டாலாம் வரும்போது அதில் கிடைக்கிற அங்கிட்டு போடுங்கப்பா,
வா வா. மொத்தமாக லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு வேறு செஞ்சு 1000 ரூபா கிடைக்கிறது பெரிய.
பெரிய விஷயம் இல்லை. வாங்க மக்களே, இந்த ஹார்பரில் கல்லில் நான் ஏறி
வா வா.
மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து வலையை விட்டுட்டு வலை வாங்கும்போது அங்கே போய் எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருந்தாங்க, டேடி வந்து எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருந்தாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன்.
ஓரளவுக்கு வந்துட்டேன்.
ஸோ முழுமையாக நம்மளால் வந்து அந்த இடத்துல வந்து ஷூட் பண்ண முடியாத காரணம் என்ன அப்படின்னா, அதாவது அந்த போட்டில் வந்து வலை மேலே ஏறும்போது அந்த வலையில் அதிகமான ஜெல்லி ஃபிஷஸ் வந்துச்சு. அதனால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால வந்து போட் வந்து கடலில் தாந்துருமாங்க, அதனால் உன்னை இறக்கி விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ மீன்கள் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எவ்வளோக்கு போயிருக்கும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க மறந்துடாமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். டாடா.